அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். காணொலிக்குள்ள செல்வதற்கு முன்பா இங்க வரக்கூடிய ஒரு போஸ்டர் கொண்டிருக்கக்கூடிய புகைப்படத்தை எல்லாருமே பாருங்க. இந்த புகைப்படம் கடந்த இரண்டு நாட்களாக சமூக ஊடகங்கள்ல வைரலாகிட்டு இருக்குது. இதை ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த நண்பர் ஒருவர் நமக்கு அனுப்பி இதை பத்தி நீங்க பேசுங்கன்னு சொன்னாப்ல. என்னன்னா, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அரசியல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அப்ப அவர் போகக்கூடிய இடங்கள் எல்லாம் முதல்ல பண்ருட்டில பற்றி எரிய தொடங்கிய தீ அது. அதற்கு பின்பாக ஒவ்வொரு பகுதியிலுமே ஜெயங்கொண்டம், அரியலூர், கடலூர், விழுப்புரம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே அவர் போக்குள்ள வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு நீங்க கொடுத்தீங்க, ஆனா அதுக்கப்புறம் அதை பத்தி நீங்க பேசவே இல்லை. நீங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுப்பீர்களா என்று vanniyar சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் கேள்வியை முன்வைக்கக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாம வந்து உங்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் கொடுத்தோம், ஆனா இன்னைக்கு இது இப்படி போகும் நான் எதிர்பார்க்கவே கிடையாது. நாம சட்டமன்றத்தில் பேசினா மட்டும் என்ன நடக்க போகுது, அவங்க நமக்கு எதிர்ப்பாக பதில் கொடுப்பாங்க, அதுக்கு பதிலாக நம்ம ஆட்சிக்கு வந்து நான் திருப்பி உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருந்த நிலையில இந்த காணொலி அப்படிங்கிறது பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகுது. இதை எதிர்த்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த சில அமைப்புகள், ஒட்டுமொத்த சமுதாயத்தை முக்குலத்தோர் நம்ம சொல்லல, சில அமைப்புகள் என்ன பண்றாங்க, இதை வச்சு அரசியல் பண்ணுன்ற ஒரு அற்ப காரணத்தை முன்கொண்டு விழுப்புரத்திலே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டினை மீண்டும் அதிமுகவினுடைய ஆட்சி அமைந்ததற்கு பின்பாக கொடுப்போம் என்று கூறிய எடப்பாடியே தென் மாவட்டத்துக்குள்ள வராத, உன்னை விட மாட்டோம், உன்னை எதிர்க்கிறோம், நீ குடுப்பியான்னு சொல்லிட்டு பேனர் அடிச்சு விட்டுறாங்க. இப்போ நம்ம என்ன கேட்கிறோம், இந்த காணொலி நம்ம பேசுறோன்றதுக்காக முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நம்ம தவற எடுத்துக்க கூட திருப்பின்னு சொல்றேன். ஏன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க நமக்கு இன்னும் பழக்க வழக்கங்கள்ல நட்பு வட்டாரங்கள்ல. சில பேர் அந்த சாதியினுடைய பெயரை அமைப்பினுடைய பெயராக கொண்டு செயல்பட்டு இருக்கிறாங்களே, அவனை பார்த்து தான் கேட்கிறோம். எண்பத்தி ஏழுல நாங்கள் போராட்டம் பண்ணோம், எங்களுக்கு மட்டுமா பண்ணோம், எல்லாருக்கும் பண்ணோம். அப்போ என் சாதியை சார்ந்த இருபத்தொரு பேர் செத்தாங்க, உன் ஜாதியை சார்ந்த எவனா ஒருத்தன் செத்தானா? முதல்ல போராட்ட களத்துக்கு வந்தீங்களா? போராட்டத்துக்கு ஒரு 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 பதாகையை தூக்கிட்டு நின்னியா நீ? துப்பாக்கி சூடு பெற்றிருக்கியா? இன்னைக்கும் அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் துப்பாக்கி சூடு பெ வாங்கினவங்க இன்னும் உயிரோட இருக்கிறாங்க கடலூர் மாவட்டத்தில். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நாங்கள் பண்ணி எல்லாருக்கும் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தா வலிக்காம வந்து உட்காந்துக்கிட்டு எங்களை நொட்ட சொல்லுவீங்களா? சரி, இப்போ கூட பத்து புள்ளி அஞ்சுக்கு நாங்கள் தான் போராடணும். நீ என்ன போராட்டம் பண்ணிட்ட? நாங்கள் போராட்டம் பண்ணதை எதிர்த்து எங்களுக்கு எதிர்ப்பாக போராட்டம் பண்ண, உனக்கு தேவன் கூட நீ போராட உனக்கு துப்பு இல்லை. குறிப்பிட்ட சில நபர்களை தான் சொல்றேன், எல்லாரும் சொல்ல கிடையாது. இப்படி எதிர்க்கிறவன் நான் சொல்றேன். எத்தனை இடத்துல நீ போராட்டம் பண்ணிட்ட, எத்தனை இடத்துல உயிர் தியாகம் பண்ணிருக்கிற, எத்தனை இடத்துல அடி வாங்கியிருக்கிற, எத்தனை செயலில் போய் உட்காந்துருக்கிற, ஒண்ணு கிடையாது. இப்படி வந்து பேசுறீங்களே, வெக்கமா இல்லை?
ஆ ஒரு கொடுப்பன்றதுக்கே நீ இப்படி பண்றடா. தமிழகத்தினுடைய சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி அப்படின்னாக்கா அது வன்னியர்கள் தான், பெரிய கம்யூனிட்டி. நாங்கள் உங்களுக்கு கொடுத்தப்ப நாங்கள் வேணான்னு சொல்லியே, கலைஞர் நூற்றி ஏழு சாதியை வன்னியர்களோட ஒன்றிணைத்து நூற்றி எட்டு சாதிக்குமே இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தப்ப ஐயோ கொடுக்கக்கூடாது நாங்கள் தடுக்கலையே, நாங்கள் நினச்சதான் நீ தடுத்துருக்கலாமே. இத்தனை ஆண்டு காலம் எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நாள் வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களே, ஆ சொகுசாக அனுபவிச்சுட்டு இருக்கீங்களே. பிறக்கக்குள்ளேயே இந்த வெள்ளி ஸ்பூனில் பிறந்தாங்க, வெள்ளி ஸ்பூனோட பிறந்தாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, born with silver silver spoon சொல்லிட்டு, அந்த மாதிரி இல்லை உன்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குது. நாங்கள் இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறோம். ஒரு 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 இது இல்லை, ஒரு அடிப்படை அறிவு இல்லை. இடஒதுக்கீடு என்பது அனைவருக்கும் தேவையானது. அதை எவ்வாறு பெறப்போகிறோம், எப்படி பெறப்போகிறோம்ன்றதாங்க முக்கியம். அவன் கொடுத்ததே ரத்து பண்ணி வச்சிருக்கான், அவனை கொடுக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாம். கொஞ்சமாவது இருக்கணும்ல மூளையில, இல்லை மூளையாவது இருக்கணும்ல. தயவு செஞ்சு புரிஞ்சிக்கோங்க. ஒரு இனத்தின் பலி என்பது அந்த இனத்திற்கு மட்டும்தான் தெரியும். உக்காந்து இங்கே இது பண்ணிட்டு இருக்கவனுக்குலாம் தெரியாது. அப்படின்னா நீ போய் போராட்டம் பண்ணு, நாளைக்கே ஒரு போராட்டம் அறிவியே, போராட்டம் பண்ணு. எதுவுமே பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு நாங்கள் பண்ணுவோம் திருப்பி நோவாமல் நோம்பு விட்டுட்டு போகிறதுக்கா? எல்லாருக்கும் சொல்லிக்கிறது ஒன்று தான், வலியும் வேதனையும் உள்ளவனுக்கு தான் தெரியும் அவன் படுகின்ற இன்பமும் துன்பமும். சும்மா உட்காந்துட்டு இருக்கவனுக்கு தெரியாது. இடஒதுக்கீடு எங்களுடைய உரிமை, நாங்கள் பெற்றே தீர்வோம். வந்து வேணா கூட நெல் உனக்கு வாங்கி தரோம், உனக்கு இல்லை நாங்கள் சொல்ல கிடையாது, கூட நெல் வாங்கி தரோம். அதை விட்டுட்டு லுச்சாத்தனமாக பேசிட்டு இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.